இசைப்பிரியா செத்தா, அவர் வன்னியரா செத்திருந்தா, ஒரு நாடாரா செத்திருந்தா, ஒரு தேவரா செத்திருந்தா, ஒரு கவுண்டச்சியா செத்திருந்தா, அப்படியா விட்டுருவியா? ஒரு இந்துவா செத்திருந்தா, இஸ்லாமியரா செத்திருந்தா, கிறிஸ்தவரா செத்திருந்தா விட்டுருவியா? எப்படா என் சாதிக்கார பெண்ணு இருப்பா. அவ எப்படி செத்தா? தமிழச்சியா செத்தா, தருதலையா அனாதையா செத்தா? பிரச்சனையே அங்கதான், பிரச்சனையே அங்கதான். நாங்க வரும்போதெல்லாம் சாதி கேட்கறது, நாங்க வரும்போதெல்லாம் சீமா என்ன ஆகுது, சீமா ஏன் அப்படி பேசிட்டாரு, இவன் ஏன் இப்படி பேசிட்டாரு, இப்ப ரஜினிகாந்த் வர்றாரு, இப்ப கேள என்ன சாதின்னு போய் கேள. தொலைச்சு புரிவேன் ஒருத்தனை. நான் வெல்ற வெல் வெல்ற வெல்றதை பத்தி கவலை இல்ல, விரட்டி விரட்டி தொலைச்சு போடுவேன். தன் நெஞ்சு வெடிக்க வெடிக்க எல்லாரும் விட்டு, ஆத்தால விட்டு, அப்பனை விட்டு, புள்ளை இப்போ கட்டின பொண்டாட்டி விட்டு, சொந்தங்களை விட்டு, எல்லாத்தையும் விட்டு, பொழப்ப விட்டு, தெரு தெருவா கத்தி எம்பிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. பேசாதேங்கிறான் டாக்டர். அதை தவிர வேற வைத்தியம் தான் சொல்லுங்கிறேன் நான். என்ன வச்சுக்கிறேன் நீ? நீ பேசாதேங்கிறான். அதை தவிர வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க. சும்மா வர்றேன் போறேன் நாட்டை கொடுத்துறது, நாங்க வந்து கிணப்பை மட்டம் மக்கள் மாதிரி கத்திக்கிட்டு இருந்துட்டு போறது. இப்ப எனக்கெல்லாம் கேட்பேன், அது ஒரு அதை அதை கேட்க மாட்டேன். நாங்க ஓட்டு யாருக்கு போட்டேன், யாருக்கு போட்டேன்? ஜெயலலிதாவுக்கு போய் அந்த அம்மா இடம் தெரியுமா காட்டவா போய் கேட்கறியா? சேட்டை.